யார் அது? இன்னொரு காஃபி சாப்பிடுறியா?
எப்படி புலம்புறாரு பாரு.
அட போங்க அண்ணி.
என்ன ஒரே சிரிப்பா இருக்கு? என்ன நீ ஐம்பது பேரும் சிரிச்சிட்டு இருந்தீங்க, என்னை பார்த்த உடனே எல்லாரும் நிப்பாட்டிட்டியே.
Kathir, என்னடா உட்காந்துட்டே இருக்க?
ம்
போ போய் குளி.
Kathir, பேப்பர் வந்துச்சான்னு வர்ற
என்ன?
ஆ நான் பார்க்குறேனே.
இல்ல இன்னும் வரல மாமா.
என்ன நீ என்னாச்சு?
என்ன
ஏன் என் கூட பேசவே மாட்டேங்கிறிய?
என்ன பேச சொல்ற? டேய் என்ன நின்னுட்டு இருக்க?
ம்
போ போய் குளி.
அண்ணே கோயிலுக்கு சரக்கு அனுப்ப சொல்லிடுவானே.
தானா, அதெல்லாம் அனுப்பி வச்சுன்னு சொல்லு.
என்கிட்ட ஏன் பேசவே மாட்டேங்கிறிய? கடையிலையும் பேசல. நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்கிட்ட பேசாம இருக்கியே. அண்ணே, நான் ஏதோ தப்பு பண்ணியிருக்கேன், அதனால தான் நீங்கள் வருத்தமாக இருக்கீங்கன்னு புரியுது. அது என்னன்னு சொல்லலாம்லண்ணே.
அண்ணா, அண்ணா.
சோறு கம்மியா இருக்கு, ராத்திரி நிறைய இருந்துச்சே.
அக்கா, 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 அத்தை எந்திரிச்சாச்சு. அக்கா, என்னக்கா பேய் ஏதாவது பாத்தியலா இப்படி நிக்கிறிய?
ஆ, இங்க ஏதாவது மாயம் நடக்குதா முல்ல? பேய்தான் இருக்கோ என்னமோ.
பேயா? ஏங்கா நீங்க வேற.
நேத்து ராத்திரி நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்டோம். சாப்பிட்டு நான் தான் சோத்து பண்ணி இங்க எடுத்துட்டு வந்து வச்சேன். அப்ப அவ்வளோ சோறு இருந்ததை நான் பார்த்தேன் முல்ல. ஆனா எப்படி இப்போ குறைஞ்சிருக்கு? எப்படி?
அக்கா, வெச்ச சோறு எங்க போவும்? நீங்க மறந்துருப்பியக்கா.
இல்ல முல்ல, நைட்டு தண்ணி ஊத்தும் போது நான் பார்த்தனே, இப்போ குறைஞ்சிருக்குது. வேற ஏதோ ஒரு பிரச்சனையில கொஞ்சம் கவனிக்காம விட்டுட்டேன். இப்பதான் அதுவே ஞாபகம் வருது. எலி ஏதாவது வந்திருக்குமோ?
ஆ, இருக்கும்க்கா, எலி ஏதாவது வந்திருக்கும்.
ம், ஆமா, எலி வந்து சாப்பிட்டுட்டு மீதியா இங்க வச்சுட்டு போயிருக்காக்கும்.
அக்கா, எலின்னு நானாக்கா சொன்னேன்.
இங்க பாரு, குப்பைத்தொட்டி பூரா சோறு வேற கிடக்குது. நம்ம வீட்டுல யார் இப்படி சோற போடுறது? யாருமே தட்டுல போட்ட சோத்த குப்பையில இப்படி போட மாட்டோம். பாரு இதெல்லாம் என்ன முல்லை இது? எனக்கு ஒண்ணுமே புரியல.
இல்லக்கா, யாராவது போட்டிருப்பாங்கக்கா, நாம கவனிச்சிருக்க மாட்டோம். விடுங்கக்கா, காலையில இது ஒரு பிரச்சனையா?
யாராவதெல்லாம் போட மாட்டாங்க முல்ல. தட்டுல வச்ச சோத்துல ஒரு பருக்க கீழே விழுந்தாலும் மாமா திட்டுவாங்க. அப்படிலாம் யாரும் இங்க கொட்ட மாட்டாங்க, உனக்கு தெரியாதா?
காலையில இப்படி ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருந்தா வேலையெல்லாம் கெட்டு போகும்க்கா, விடுங்க.
அது எப்படி விட முடியும்? எப்படி பானையில இருந்த சோறு குப்பை தொட்டிக்கு போச்சு? ராத்திரி நான் தான் கொண்டு வந்து வச்சேன், தண்ணி ஊத்துனேன். அப்புறம் யாரோ சாம்பாரை போட்டு கிளறி, இங்க பாரேன், யாரா இருக்கும்?
விடுங்களேன்க்கா, நமக்கு தெரியாம ஏதாவது நடந்திருக்கும், ஏதோன்னு நினைச்சு விட்டுருங்க.
அது எப்படி விட முடியும்? நம்ம வீட்ல நமக்கு தெரியாம ஏதாவது ஒண்ணு நடக்குமா? நீ என்ன சும்மா இருக்க சொல்ற? ஆனா நைட்டு நான் சோத்துல தண்ணி ஊத்த வரும்போது ஏதோ சத்தம் கேட்டுச்சு முல்ல. யாரோ இருக்கிற மாதிரிலாம் எனக்கு தோணுச்சு. ஒருவேளை திருட வந்திருப்பானோ?
எதுக்கு பானையில சோத்து திருடவா?
ஆமா. ஐயோ, அப்போ வீட்ல வேற என்னெல்லாம் இல்லையோ? வா முதல்ல போய் பார்க்கலாம்.
அக்கா அக்கா நில்லுங்கக்கா, எல்லார்கிட்டயும் ஏதாவது சொல்லி கலவரம் ஆக்கிடாதீங்க. திருடனும் வரல, ஒருத்தனும் வரல.
அப்போ இதெல்லாம் என்னது இது? சோறு எங்க போச்சு? முதல்ல இத மாமா கிட்ட சொல்லணும். இரு. ஐயோ, வீட்ல வேற என்ன பெரிய பொருள்லாம் காணாம போச்சோ. வா, நம்ம பேப்பர்ல எல்லாம் படிக்கிறோம்ல, திருட வந்து திருடிட்டு தங்கி சமைச்சு சாப்பிட்டுட்டு எல்லாம் போயிருக்காங்களாமா. காரைக்குடியிலேயே எத்தனை வீட்டுல இதெல்லாம் நடந்திருக்கு தெரியுமா? நீ முதல்ல வா, மாமா கிட்ட சொல்லலாம்.
அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா,
என்ன
திருடெல்லாம் ஒண்ணும் வரல,
அப்புறம்?
நான் தான் சாப்பிட்டேன்.
நீயா?
ஆமாக்கா, நான் தான்.
நீ என் கூட தானே சாப்பிட்ட?
அப்புறம் பசிச்சதுன்னு திரும்ப வந்து சாப்பிட்டேன்.
என் கூட சாப்பிட்டப்பவே போதும் போதும்னு சொன்னவ நீ. நீ திரும்பவும் வந்து சாப்பிட்டியா? நான் மாமா கிட்ட சொல்லக்கூடாதுன்னு பொய் சொல்ற நீ, அப்படிதானே?
அக்கா
சொல்லு.
வேற யாரும் இல்ல, மீனா தான் சாப்பிட்டாக.
மீனாவா?
கஞ்சி சாப்பிட்டது பத்தல போல, மாத்திரை வேற சாப்பிடுறாங்கல்ல, பசிச்சிருக்கும். நான் நைட்டு வந்து பார்க்கும்போது அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஓ, வீட்டுக்குள்ளேயே போய் வீட்டுக்குள்ளேயே நாடகம் நல்லா இருக்குல்ல முல்ல?
விடுங்கக்கா, அவங்களுக்கு பசிச்சிருக்கும், சாப்பிட்டுருப்பாங்க.
ஏன் இப்படி யாருக்கும் தெரியாம வந்து சாப்பிடுற அளவுக்கு நம்ம என்ன பட்னியா போட்டிருக்கோம்? எதுக்கு இதெல்லாம்? இது எதுவுமே நல்லதில்ல முல்ல. சொன்னா தப்பாயிடும். அதுக்குன்னு சொல்லாமையும் இருக்க முடியல.
அக்கா, இது ஒரு விஷயம்னு கேட்க வேண்டாம்க்கா, எல்லாருக்கும் அல்பமா இருக்கும். மீனாவும் ஏன் தான் இப்படி பண்றாங்களோ, எதுக்கு இவ்ளோ பித்தலாட்டம், ஒன்னும் புரியல.
Kathir,
என்னண்ணே?
உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்டா.
சொல்லுண்ணே.
அண்ணன் உங்ககிட்ட பேசுதா?
ஆ பேசுதே.
என்னன்னே தெரில, அண்ணன் என் கூட பேசவே மாட்டேங்குது. நானும் என்னென்னமோ பேசி பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட அசைய மாட்டேங்குது. என்ன ஏதுன்னு உனக்கு எதுவும் தெரியுமாடா? கடையில் கூட நேற்று பூரா பேசலை, நேற்று வீட்லேயும் பேசலை. இதோ இன்னைக்கு காலையில் பேசலான்னு பார்த்தேன், அப்போ கூட பேச மாட்டேங்குதே. ஒன்றும் புரியல, என்னவா இருக்கும்டா? யோசிச்சு பார்த்தா நான் எந்த தப்புமே செஞ்ச மாதிரியே எனக்கு தெரியல. ஒன்றும் புரிய மாட்டேங்குது.
நம்ம அண்ணன் தானே, பேசும். பேசாமல் எங்கே போயிட போகுது?
பேசாமல் போயிடாதுன்னு எனக்கு தெரியும்டா. ஆனாலும் பேசாமல் இருக்கிறது ஒரு மாதிரில இருக்கு. என்ன பிரச்சனைன்னு நீ கொஞ்சம் கேட்டு சொல்றியா?
ஆ அது நீயே கேட்டுறேன்.
கேட்டு பார்த்துட்டேன்டா, சொல்ல மாட்டேங்குதே.
சரி விடு, அண்ணன் பேசும். நீ வா உள்ள போலாம்.
ஏலே இர்றா,
என்ன கடைக்கு நேரமாச்சுன்னா வா போவோம்.
அண்ணன் ஏன் பேசலன்னு உனக்கு தெரியுமா?
அது எனக்கு எப்படிண்ணே தெரியும்?
அண்ணன் பேசலன்னு சொல்கிறேன், ஆமாங்கிற மாதிரியே போற. என்ன விஷயமா இருக்குன்னு யோசிக்கவே மாட்டியா?
அண்ணன் தான் என்கிட்ட பேசுதில்ல.
ஓஹோ, ஏன்ட்ட பேசலன்னா உனக்கு கவலை இல்லை. எப்ப இருந்துடா இப்படியான நீ?
ஏன்னா நீ வேற.
சொல்லுடா, அண்ணன் ஏன் பேசலன்னு உனக்கு தெரியுமா? சொல்லுடா, தெரியுமா?
ம்,
என்ன விஷயம்டா?
அதை விடனே, அண்ணனே உன்கிட்ட பேசும்.
என்னன்னு தெரியாம மண்டை வெடிக்குது, என்னன்னு சொல்றா?
அண்ணே, அவங்களுக்கு காய்ச்சல் வந்ததில்ல?
மீனாவுக்கா?
ஆமாம். அப்போ நீ ஆஸ்பத்திரி போலையோ?
ஏன்டா
நீ ஆஸ்பத்திரி போகாம வேற எங்கேயோ போனதை அண்ணன் பார்த்துருச்சு போல.
நெசமா வாடா சொல்ற?
ம்,
ஷோ, அன்னைக்கு அப்படி சிரிச்சு பேசியிருந்தோமடா. உன்கிட்ட சொல்றதுக்கு என்னடா Kathir, அவளுக்கு காய்ச்சலே இல்லடா, காய்ச்சல் அந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தாடா. வீட்டில் பேக்கெட் போட்டப்போ அண்ணே நூறுரூவா கொடுத்துச்சுல்ல, அந்த கோவத்தில் திரும்ப பேக்கெட் போட மாட்டேன்னு சொல்லிட்டாடா. அதுக்குதான் காய்ச்சல்னு பொய் சொன்னது. சத்தியமாக வீட்டிலேருந்து கிளம்பும்போது கூட காய்ச்சல் தான் நானும் நினச்சேன். போகிற வழியில தான் அவளும் சொன்னான். ச்சே, ஏண்டா அண்ணன் என்ன ரொம்ப கேவலமாக நினச்சிருக்கோம்ல.
அண்ணங்கிட்ட நம்ம என்னைக்கு நான் போய் சொல்லியிருக்கோம்? அதான் அண்ணனால் தாங்கிக்கவே முடியல.
ஐயோ, அண்ணனுக்கு மீனாவுக்கு காய்ச்சல் இல்லைன்னு தெரிஞ்சிருக்குல்லடா. ம், நாங்கள் பாட்டு யாருக்கும் தெரியாதுன்னு ட்ராமா போட்டுக்கிட்டு இருக்கோம். ச்சே, ஆனால் வேணும்னு இதெல்லாம் செய்யலடா Kathir. மீனாவும் வேணும்னு இதெல்லாம் செய்யலடா. விளையாட்டா ஏதோ செய்ய போய் எம்புடி தப்பாயிடுச்சு வாரு. ச்சே, நானும் கூட சேர்ந்துக்கிட்டு இப்படி தூரம் வந்து நிற்கும் நானும் நினைக்கவே இல்லடா Kathir.
விடுண்ணே, நீ அண்ணனை ஏமாத்துறதுக்காக பிளான் போட்டு பண்ணேன்னு யார் சொன்னா? நம்ம jeeva இப்படி பண்ணிட்டானேன்னு ஒரு வருத்தம் தான். சரியா போயிடுண்ணே, விடு.
நான் போய் அண்ணன்ட்ட பேசுவா?
வீட்டில் இப்போ பேசாத, கடைக்கு போய் பேசு.
கடையில் அம்புட்டு பேர் இருப்பாங்கடா, நான் வீட்லயே பேசுகிறேன்.
வீட்டில் பேசுனா அவங்களுக்கு ஏதாவது கஷ்டமாயிட போகுது.
இதில் அவ வேற. அவகிட்ட நான் அம்புட்டு தடவை சொன்னேன்டா இதெல்லாம் வேணான்னு. கேட்டாதானே. அவ பேசும்போது அவ பக்கம் நியாயம் இருக்குமோன்னு தோணுது. அண்ணன் பக்கம் நின்னா அண்ணன் பக்கம் நியாயம் இருக்கிற மாதிரி தோணுது. சில நேரத்தில் ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு தோணுது. கடியா இருக்கு.
அண்ணே, இதுக்கு போய் அண்ணன் இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க? அண்ணன் உங்ககிட்ட பேசும், விடு.
இல்லடா, நான் அண்ணனை பார்த்துட்டு வரேன். ஆனால் எப்படி பார்க்க போறேன்னு தெரியல, கேவலமாக இருக்கு.
அண்ணே.
மீனா, ஏய் எந்திர்ரே.
டேய் ஏண்டா கத்துற?
ஏய், இப்பதானே ட்ரெஸ்ஸை மாத்திக்கிட்டு இருந்த, திரும்பி படுத்துட்டியா? டைம் ஆகுது, எந்திரி
டேய் உனக்கு டைம் ஆச்சுன்னா நீ போ, என்ன ஏண்டா எழுப்புற?
எந்திர்றி எந்திரி,
டேய் யோ என்னடா ஏன் இப்படி படுத்துற?
வெளியே வா முதல்ல.
டேய் எனக்கு காய்ச்சல் தானே, என்னை யாரும் கேட்க மாட்டாங்க, நீ போ jeeva, நான் இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறேன்.
நீ என்கிட்ட சரியா வாங்கி கட்டிக்க போற. உனக்கு காய்ச்சலா?
டேய் எனக்கு காய்ச்சல் இல்லைன்னு உனக்கு மட்டும்தானடா தெரியும், அவங்க யாருக்கும் தெரியாதுல்ல, ஏன்டா இப்படி படுத்துற?
ஆமா, அவங்களுக்கு தெரியாது, நீ ஏன் நினச்சிக்கிட்டு இரு? உனக்கு காய்ச்சல் இல்லைன்னு வீட்டில் இருக்கிற அம்புட்டு பேருக்கு தெரிஞ்சு போச்சு.
சும்மா ஏதாவது சொல்லாத, அவங்களுக்கு எப்படி தெரியும்? இப்ப கூட நான் போய் நின்னேன்னு வச்சுக்கோ, எனக்கு சுக்கு காப்பி கொடுப்பாங்க, பாக்குறியா?
உனக்கு காய்ச்சல் இல்லைன்னு தெரிஞ்சேதான் அவங்க உனக்கு இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. நாம அவங்களை ஏமாத்துறதா நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா நாம தான் ஏமாந்துருக்கோம்.
டேய் கண்டபடி ஒளராத, அவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது. தெரிஞ்சிருந்துச்சு இந்நேரம் இங்க ஒரு பூகம்பம் வெடிச்சிருக்காது.
எவ்வளவு நாள் நடிப்பாக பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இல்லைனா இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை கேட்கணுமான்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க.
டேய் எது கேவலமான விஷயம்? எனக்கு ரெஸ்ட் கொடுக்கலன்னா நான் இப்படிதான் ரெஸ்ட் எடுப்பேன். என்னப்பா என்ன பாக்கெட் போட சொல்றியா?
போடி, உன் கூட சேர்ந்து நானும் பொய் சொல்லி அண்ணன் என்னை பத்தி என்ன நினைச்சிருக்கோம்?
ஏய் அவருக்கெல்லாம் தெரியாதுடா, நீ ஏன் இப்படி ஓவரா பயப்படுற?
நம்ம ஹாஸ்பிட்டல் போகாம ஐஸ்கிரீம் சாப்பிட்டதா அண்ணனே பார்த்துருக்கு.
கதிர்கிட்ட சொல்லி அம்புட்டு வருத்தப்பட்டிருக்க. அண்ணனுக்கு தெரிஞ்சா அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்க மாட்டாரா? எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க?
ம் அப்போ நம்மள ஹாஸ்பிடலுக்கு அனுப்பிட்டு அவர் நம்ம பின்னாடியே வந்திருக்காரு. அவர் ஏன்டா நம்ம பின்னாடியே வரணும்?
லூசாடி நீ, அவரதுக்கு பின்னாடியே வரணும். பொய் சொல்லி பித்தலாட்டம் பண்ணது நாம, நீ அவரே குத்தம் சொல்றியா? ரெண்டு நாளா அண்ணன் சரியா பேசல. ஏன் சரியா பேசலன்னு மண்டையை போட்டு உடைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் புரியுது. ச்சே, நான் இது வரைக்கும் ஒரு பொய் கூட சொன்னதில்லடி. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு என்னெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு.
ஏண்டா ஏதோ ஏமாத்தி சொத்தை எழுதி வாங்கின மாதிரி இப்படி ஃபீல் பண்ற? ஜஸ்ட் ஒரு சின்ன பொய் தானே, ரொம்ப ஓவராலாம் பண்ணாத jeeva. அதான் ஒன்னும் கேக்கலல்ல, அப்படியே விட்டுரு.
சின்னதோ பெருசோ பொய் பொய் தானே. அவர் கேட்கலதே. ஆனா அவருக்கு எம்புட்டு வருத்தமா இருந்திருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்காம இருந்திருப்பாரு.
டேய் ரொம்ப பண்ணாதடா. நான்லாம் எங்க வீட்ல எவ்வளவோ பொய் சொல்லிருக்கேன் தெரியுமா?
நீ ஒரு ஆளு, நீ பொய் சொன்னேன்னு நானும் சொல்லணுமா? அதானே நல்ல பழக்கமாடி. இவ சொன்னாலும் நானும் சொல்லணுமா? நான் நாசமா போறதுக்கு நீ மட்டும்தாண்டி காரணம். நீ ஒருத்தி தான் காரணம். பாக்கெட் போட முடியலன்னா போட முடியலன்னு சொல்லி தொலைய வேண்டிதானே. காய்ச்சல்னு பொய்ய சொல்லி உன்னை காட்டி கொடுக்க கூடாதுன்னு ஓம் பக்கம் நான் நின்னு பொய்ய சொல்லி அவங்களையும் சங்கடப்படுத்தி. ச்சே. ஆனா ஒண்ணுடி, உன்னால எனக்கு ஒரு நல்லது கூட நடக்க போறதில்ல. சத்தியமா நடக்க போறதில்ல. இந்த வீட்டுல என்ன அசிங்கப்படுத்திட்டே இரு. இதை நான் அண்ணன்கிட்ட எப்படி சொல்லி அவர் என்னை என்ன நினைப்பாரு? ச்சே.
ம் ஆரம்பிச்சிட்டான், மறுபடியும் ஆரம்பிச்சிட்டான். ஐயோ இவனெல்லாம் வச்சுக்கிட்டு ஐயோ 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 ஒண்ணும் பண்ண முடியாது.